நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அமர்ந்திருக்கிற வேளையிலே பெருமானார் திடீரென்று சொல்வார்கள், இப்பொழுது உங்களிடத்திலே ஒரு சொர்க்கவாசி வருகிறார் என்று சொல்வார்கள். இப்பொழுது உங்களிலே ஒரு சொர்க்கவாசி வருகிறார் என்று சொன்னார்கள். உடனே எல்லாரும் ஆவலா பார்த்தாங்க, யார் சொர்க்கவாசி வர்றாரே, யார் அவர் சொர்க்கவாசி என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஒரு கிராமவாசி வந்தார். வந்தார், உட்கார்ந்தார், அமர்ந்தார், போய்விட்டார். இவரை பார்த்தா பெருமானார் சொர்க்கவாசி என்று சொன்னார்கள். உடனே ஒருவருக்கு இது என்ன என்று நாம விசாரிச்சிடணும். இவர் சொர்க்கவாசின்னு சொன்னா என்ன அமலை கொண்டு இவர் சொர்க்க தகுதியா? பெருமானார் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை தவிர வேற எதையும் சொன்னதில்லை. என்னென்று பார்க்கலாம் என்று பின்னாலேயே அவருடைய கிராமத்துக்கு போனார். கிராமத்துக்கு போய் நான் உங்க வீட்டுல தங்க போறேன், விருந்தாளியா வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அவருக்கு இவருக்கும் அறிமுகம் கிடையாது, கிராமவாசி. அவர் ஒரு வீட் ஒரு நாள் தங்க வைத்தார், சாப்பாடெல்லாம் கொடுத்தார். ஒரு நாள் முழுவதும் இருந்து அவரை ஆய்வு செய்கிறார். ஸ்பெஷலான ஒரு அமலும் இருப்பதாக தெரியவில்லை. ஸ்பெஷலா ஏதாவது தொழுகிறாரா, ஸ்பெஷலா ஏதாவது அமல் செய்கிறாரா என்று பார்த்தால் இவர்கள் ஒரு நாள் முழுவதும் இருந்து பார்த்தார்கள், ஒன்றுமே தெரியவில்லை. அப்பொழுது இந்த கிராமவாசி கேட்டார், நண்பரே எங்க வந்தீங்க, எங்க வந்தீங்க, விஷயத்தை சொல்லுங்க. இல்ல, பெருமானார் நீங்கள் வருவதற்கு முன்னால் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இப்போ உங்கள்கிட்ட நான் என்ன அமல் என்பதை நான் ஆய்வு செய்வதற்காண்டு வந்தேன். அவர் சொல்றாரு, என்கிட்ட ஒரு அமலுமே இல்லை, நான் இன்னும் ஸ்பெஷலா எதுவும் செய்யல. இல்லை, ஏதாவது ஒண்ணு இருக்கணும், ஏதாவது ஒண்ணு இருக்கணும். பெருமானார் சொல்வதா இருந்தாலும் சாதாரணமா சொல்ல மாட்டார்கள். அவர் சொன்னாரு, நான் யாரை பற்றியும் குறை பேசினது கிடையாது, எல்லாரும் எனக்கு நல்லவங்க தான், யாரை பற்றி நான் பார்க்கறது இல்லை, நான் பாட்டு அமல் செய்வேன், நான் பாட்டு போய்கிட்டு இருப்பேன், அவ்வளவுதான், இதுதான் என்னிடத்துல உள்ள அமல் என்று சொன்னவுடன் அவர் ஓடோடி வந்து பெருமானார் இடத்திலிருந்து செய்தி சொல்கிறார். பெருமானார் சொன்னார்கள், ஆம், அதுதான் அவரை சொர்க்கவாசி என்று கூறியதற்கான காரணம். யாரை பற்றியும் எந்த எண்ணமும் கிடையாது. நல்லவன் கிட்ட அவன் அவன் குழிக்கு பார்த்துக்கிறான், நமக்கு என்ன, அவன் குழிக்கு பதில் சொல்லிக்கிறான், எனக்கு என்ன என்று நான் யாரை பற்றியும் புறம் பேசாமல், தாழ்வாக எண்ணாமல், அவரை பற்றி பொறாமை கொள்ளாமல், எதையும் நாம பார்க்க மாட்டேன், நான் யதார்த்தமாக இருப்பேன் என்று அவர் சொன்னதை பெருமானார் அங்கீகரித்தார்கள் என்று ஒரு வரலாற்றை நாம பார்க்கிறோம்.